மூணு முட்டை எடுத்திருக்கேன். டிஃபன் எப்பவுமே காலையில் காலையில் மாவு எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஃபனாக யாருன்னா கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கலாங்க. மாவு இல்லைன்னா யோசிக்கவே வேண்டாம், முட்டை இருந்தால் போதும். கொஞ்சம் ஒரு மைதா ஒரு கப் இருந்தால் போதும். நல்லா விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் முட்டையை. நல்லா முட்டையை அடித்தாச்சு, அப்படியே இருக்கட்டும். வாங்க, ஆனியன், ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாளில் இருக்கிறத எடுத்திருக்கேன். அதை பொடியாக நறுக்கலாம். அப்படியே பொடியாக நறுக்கலாம் வெங்காயத்தாளையும். கொடை மிளகாய் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாதி அளவு இருந்தால் போதும் கொடை மிளகாய். அப்படி கட் பண்ணிக்கலாம் பொடியாக. ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் பொடியாக நறுக்கலாம். சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸில் ஒரு வெங்காயம். அடுப்பில் வந்து பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் பொடியாக நறுக்குன்னு போட்டுடுவோம். நல்லா பாதி வதங்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து வெங்காயத்தாள், அதோட சின்ன ஆனியன், கொடை மிளகாய் எல்லாம் போட்டு அதில் அப்படியே வதக்கிடலாம். பாதி வதங்கட்டும், நிறைய வதங்க வேண்டாம். நல்லா வதங்கிட்டது பாதி. அப்படியே எடுத்து முட்டையில் போட்டுடுவோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பிளாக் பெப்பர் கால் ஸ்பூன் அளவுக்கு, உப்பு தேவையான அளவு. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு மைதா போட்டுப்போம். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஒரு கப்பு போட்டு மைதா தண்ணி தேவையான அளவு ஊற்றி நல்லா இந்த பதத்தில், தோசை பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சட்டுன்னு ஒரு டிஃபன் ரெடி ஆகிடும். யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி நம்ம டக்குன்னு மாவு, தோசை மாவு எதுவும் வீட்டில் இல்லைன்னா இந்த மாதிரி ஐடியா பண்ணி நம்ம செய்யலாம். கொஞ்சம் நிறையவும் வரும், வரவங்களுக்கு கரெக்டாக ஹெல்த்தியான டிஃபன் கொடுத்த மாதிரியும் இருக்கும். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒன்றரை கரண்டி கரெக்டாக இருக்கும். அப்படியே இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்படியே நல்லா வேகட்டும், திருப்பி விட்டுடலாம். நல்லா டக்குன்னு ரெடி ஆயிடுது. அப்படியே திருப்பி போட்டுடுவோம்.
நல்லா வெந்துடுது. திருப்பி அப்படியே எடுத்துருவோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. அடுத்ததும் அப்படியே ஊற்றிடுவோம். அப்படியே ஊற்றிடலாம். நல்லா ஊற்றிட்டு சுற்றி எண்ணெய் கொஞ்சம் போட்டு விட்டுடலாம். நைஸாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. பாருங்க, சூப்பராக நல்லா ஹெல்த்தியான தோசை ரெடி ஆகிடுது. நம்ம வீட்டில் தோசை மாவு இல்லாதப்போ கெஸ்ட்டு யாருன்னா வந்துட்டால் இப்படி ஸ்ட்ரென்த்தாக ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஃபனாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்லா அப்படி கட் பண்ணிடுவோம். பீஸா கட்டுற வச்சு நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியான டிஃபனை ரெடி ஆகிடுது. இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். யாருன்னா கெஸ்ட்டு வந்தாலும் ஹெல்த்தியானதாக கொடுத்ததை டேஸ்டியானதாக கொடுத்ததை நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விசேஷம் வெள்ளூர் வீலாக் சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.